இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவி ரசிகர்கள் இப்போ ரொம்பவே எதிர்பார்க்குற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அது விஜய் டெலிவிஷன் விருது தான். சீரியல்கள் மூலமாக மக்களை கவர்ந்து பிரபலங்களுக்கு ஏகப்பட்ட விருதுகள் இந்த பத்தாவது விஜய் டெலிவிஷன் விருதுல கிடைச்சிருக்கு. சிறகடிக்க ஆசை serial, ஐயனார் துணை, சின்ன மருமகள், மகாநதி, ஆஹா கல்யாணம் போன்ற தொடர்களில் நடிச்சிருக்க நடிகர்கள் அதிக விருதுகளை கைப்பற்றியிருந்தாங்க. இப்படி விஜய் டெலிவிஷன் விருது நிகழ்ச்சியை பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா இருந்தாங்க. விருது விழாவுக்கான முன்னோட்ட நிகழ்ச்சிகள் ஏற்கனவே ரசிகர்களை கவர்ந்திருந்தது. serial பிரபலங்கள் ஜோடியா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு கொண்டாடி இருந்தாங்க. விருது நிகழ்ச்சியை பார்க்க ரசிகர்கள் ஆவலா இருந்த நிலையில ஒரு சோகமான தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. அதாவது ரசிகர்களோட ஃபேவரட் தொடர்கள்ல ஒன்னான ஆஹா கல்யாணம் தொடர் விரைவில் முடிவுக்கு வரப்போகுதாம். இந்த தகவல் ரசிகர்களுக்கு ரொம்பவே சோகத்தை கொடுத்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.